ஆரஞ்சு மிட்டாய் பிரபா அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
மீடியாவுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா புதுசாக வர டைரக்டர்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு படம் எடுக்கிறாங்க. ஆனால் வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சரியான ஒரு இது கிடைக்கிறது கிடையாது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சங்கம் மூலியமாக போனாலும் எல்லாமே வந்து இவ்வளோ தான் இது பண்ணணும் அது பண்ணுன்றாங்க. பெரிய படத்துக்கும் அதுதான் பண்ணுறாங்க, சின்ன படத்துக்கும் அதுதான் பண்ணுறாங்க. ஆனால் இன்னைக்கு ஒரு தேட்டர் கிடைக்கிறது, ஒரு புது படம் எடுத்து தேட்டர் கிடைக்கிறது ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது. சின்ன புதுசாக வர டேரக்டர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதேமாதிரி புதுசாக வர ஹீரோக்களும் சரி, இன்னைக்கு சொல்கிறாங்க சங்கத்தில் வந்து நம்ம மெம்பர் ஆகணுன்றாங்க. நம்ம மெம்பர் ஆனாலும் சரி என்னை வந்து ஒதுக்கி தான் பார்க்குறாங்க. என்னுடைய முதல் படம் மெய் படத்தை எடுத்தேன், படம் நல்லா இருந்துச்சு. ஆனால் வந்து எனக்கு சரியான தேட்டர் கிடைக்கல. அதே மாதிரி இன்னைக்கு வந்து ஒரு ப்ரொடியூசர் டேரக்டராக இருக்காரு. இன்னைக்கு வந்து நீங்க இருக்கிற எல்லா புது ஆர்டிஸ்ட்டை வச்சு நிறைய பேரை வச்சு பண்ணியிருக்காரு. அது கூட நான் கூட கேட்டேன், சார் நாங்களாம் எடுத்தோம் சார், என்னால் ஒன்றுமே ஜெயிக்க முடியல, எங்களோட படம் தோல்வி தான் போய் சேர்ந்துச்சு. ஏன்னா கதை நல்லா இருக்கு, ஆனால் சேர்ந்த இடம் சரியாக போய் சேரல, ஒரு தேட்டர்ஸ் கிடைக்கல, எங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் சரியாக பண்ண முடியல, எங்களை எங்கெல்லாம் போனால் ஒதுக்கப்பட்டாங்க. இதெல்லாம் சொன்னேன். அவர் ஒரே வார்த்தை சொன்னார், என்னுடைய கதை மேலே எனக்கு நம்பிக்கை இருக்கு, என்னோட கதை மேலே நம்பிக்கை இருக்கு, ரொம்ப சூப்பராக வந்துடும் அப்படின்னாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா படம் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு இந்த படத்தில் வாய்ப்பு கொடுத்த எஸ்ஆர் சாருக்கு மனமார்ந்த நன்றி. நீங்கள் தான் வந்து இவங்களை வந்து கொண்டு போய் சேர்க்கணும். நீங்கள் வரங்க எந்த அளவுக்கு கொண்டு போய் சேர்க்குறீங்கன்னு தெரியல. பெரிய ஹீரோக்கள் பண்ணாலும் பெரிய டைரக்ட் பண்ணால் அதை பார்த்தீங்கன்னா நீ யூடியூப் தட்டினா நிறைய வந்துக்கினே இருக்கு. ஆனால் இன்னைக்கு எல்லாமே நாங்கள் பண்ணுறோம், ஆனால் எங்களுக்கு வந்து சரியாக போய் சேர மாட்டுது. அதுக்கு வந்து நீங்கள் சேர்க்க வேண்டிய பொறுப்பு உங்கள் கையில தான் இருக்குது. அதில் வந்து இந்த படம் வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு. இதை மக்கள் வந்து தேட்டரில் போய் பார்க்கணும், நல்லா சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். என்னன்னு கேட்டால் நிறைய தோல்விகளால் நிறைய சந்திக்க முடிய மாட்டுது. இந்த ஒரு ப்ரொடியூசர் இந்த டைரக்டர் நீங்கள் ஜெயிச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்து கண்டிப்பாக புதுசாக வர நிறைய பேருக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க. இந்த படத்தை பார்த்துருப்பீங்க, 2-3 பேர் தான் வந்து ஃபெமிலியரானவங்க, மற்ற எல்லாமே புதுசு. அவர் கதையை நம்பி எடுத்திருக்காரு, கதை அந்த அளவுக்கு வந்திருக்கு. இந்த படம் வெற்றி அடைய வைக்கிறது உங்கள் கையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லி நன்றி, வணக்கம்.
ஸோ இமெயில் படத்தை சப்போர்ட் பண்ணுறதுக்காக ஸ்டேஜில் இன்னைக்கு நிறைய பேர் வந்திருக்கீங்க, ரொம்ப ரொம்ப thanks. So நேரம் கருதி எல்லாரும் உங்களோட விஷயத்தை கொஞ்சம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லிக்கணும் அப்படின்னு நேரம் கருதி மட்டும் இப்படி சொல்றதுக்கு மன்னிச்சிருங்க. ஸோ அடுத்தபடியாக சமூக சொற்பொழிவாளர் முகிலன் அவர்களை பேச அழைக்கிறேன்.
திரைப்படத்துறையின் தரைப்படை தளபதிகளே, எனது அன்பான இரத்த உறவுகளே, திரைப்படத்தில் முதன் முதலாக சிறிய வயதில் ரசிகனாக இருந்த என் தலைமை ஐயா பாக்கியராஜ் அவர்களே, மரியாதைக்குரிய தயாரிப்பாளர் ராஜன் ஐயா அவர்களே, அனைவருக்கும் வணக்கம். முதன் முதலாக இது போன்ற நிகழ்ச்சியில் பங்கெடுத்துக் கொள்கிறேன். காந்தல் மலர்களுக்கு இடையில் கருவாடை காய போட்டவன், ஆயுதங்களை அமுக்கி வைத்துவிட்டு பேராயுதங்களை எடுத்தவன். பேசுவதற்கு தகுதி இருக்கா என்பதை யோசித்து பார்க்கிற நேரத்தில் மரியாதைக்குரிய என்னுடைய இளைய இளவல் எஸ்.ஆர். ராஜன் அவர்கள் உறுதியாக நீங்கள் இதில் பங்கெடுத்து கொள்ள வேண்டும் என்று சொன்னார்கள். திரைப்படத்துறையில் இருந்தாலும் கூட திரைப்பட நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதே இல்லை. இதுதான் முதல் தடவை படம் பார்க்குறேன். இது கமர்ஷியலா அல்லது சண்டை படமா அல்லது இந்த தாயக திருநாட்டிற்கு ஏதாவது தகவலை சொல்ல வந்திருக்கிற படமா என்பதை ஓடுகிற விரைவு காட்சிகளில் ஏதோ ஒன்று புரிகிறது. சரியான திசையை நோக்கி இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கும் என்று நான் கருதுகிறேன். கடந்த கால அரசியல் நிலைமைகளில் அடியெடுத்து வைத்திருக்கிற திரைப்படத்துறை இன்றைக்கு சின்னாபினமாக சிக்கி கிடப்பதையும் அறிவோம். பார்க்கிற பார்வையில் தமிழர் தாயகத்தில் தமிழ் திரைப்படம் எந்த அளவிற்கு போய் இழிவுகளையும் அவமானங்களையும் அள்ளி வீசுகிறது என்பதை நினைத்து பார்க்கிற போது நெஞ்சம் குமுறுகிற நேரத்தில் இமெயில் என்று ஆங்கில தலைப்பாக இருந்தாலும் சொல்லாடல்கள் சரியாக அமைந்திருக்கிறது என்றே நான் கருதுகிறேன். ஏனென்றால் இட்டிருக்கிற தலைப்பு இன்றைய இளைய தலைமுறைக்கு போய் சேர வேண்டும் என்பதிலே கண்ணும் கருத்துமாக மரியாதைக்குரிய இளவல் ராஜன் அவர்கள் சரியாக அதை எடுத்து வைத்திருக்கிறார் என்றே கருதுகிறேன். ஆகையால் இந்த படம் மாபெரும் வெற்றியடையும் என்கிற நம்பிக்கை எனக்கு உண்டு. ஏனென்றால் ஜாம்பவான்களும் உட்கார்ந்து ரசித்திருக்கிறார்கள், கரங்களை எழுப்பியிருக்கிறார்கள். ஒருவேளை மிகச்சிறந்த படமாக இருக்கும் என்றுதான் அவருடைய கரங்கள் இணைந்து ஓசையை எழுப்பியிருக்கிறது. ஆகையால் நானும் அப்படித்தான் அறிகிறேன். இந்த படம் மாபெரும் வெற்றியடைய வேண்டும், வரலாற்றில் பதிவு செய்யப்பட வேண்டும். ஒவ்வொரு பதிவுகளும் அதுதான் இனமானத்துடைய தாயக தலைவர் சொல்லுகிறார், ஹிஸ்டரி ஷோஸ் the வே, வரலாறு எமக்கு வழிகாட்டியாக இருக்க வேண்டும் என்பதிலே தாயக தலைவர் என்பது நிறைய பேருக்கு தெரியாது. பிரபாகரன் அந்த வார்த்தையை உறுதிப்படுத்துகிறார். வரலாறு நமக்கு சரியாக வழிகாட்ட வேண்டும். அதுபோல் அந்த இமெயில் படமும் வரலாற்றில் வழிகாட்டும் என்கிற நம்பிக்கையோடு வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக இயக்குனரும் தயாரிப்பாளருமான மதுராஜ் அவர்களை பேச அழைக்கிறேன்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். சார் இருக்கார், பாக்யராஜ் சார், ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும் வணக்கம். இமெயில் திரைப்படம் திடீர்னு என்னை பேச கூப்பிட்டாங்க, என்னன்னு தெரியல. டைரக்டரை பற்றி மட்டும் பேசிட்டு விடைபெறலாம்னு நினைக்கிறேன். எஸ்ஆர் ராஜன் சார் இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணி தயாரிச்சிருக்காரு. ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நிறைய பேர் இருந்திருக்காங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். ஆக்சுவலாக ஒரு கட்டத்தில் வந்து படம் முடிஞ்ச உடனே ஒரு தனி மரமாக அவர் நின்னார். அதை நான் கண் கூட பார்த்தேன். ஆனால் வந்து அவர் நம்பிக்கையோடு இருந்தார், இந்த படம் எனக்கு ஜெயிக்கும், கண்டென்ட் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, நீங்கள் யார்கிட்ட ஒர்க் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். யார்கிட்டையும் ஒர்க் பண்ணல அப்படின்னு சொன்னார். சரி, ஏதாவது படம் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். சரி, படம் போட்டு காட்டினார். ரொம்ப என்கேஜிங்காக இருந்தது. கண்டென்ட் பேஸ்டாக ரொம்ப நல்லா இருந்தது. யூத்துக்கு தேவையான ஒரு சப்ஜெக்டாக இருந்தது. ஏங்க இது இன்னும் கொஞ்சம் நல்லா இது பண்ணி ரீஒர்க் பண்ணி நல்லா போஸ்ட் ஒர்க் கொஞ்சம் நல்லா பண்ணுங்க, நல்லா வரும் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் எந்த காம்ப்ரமைஸும் இல்லாமல் இந்த ப்ராஜெக்டை கொண்டு வந்திருக்காரு. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இதுக்கு மேலே இந்த இமெயில் படத்தில் வந்து நமக்கு சம்மந்தப்பட்டவர் வந்து நமக்கு செல்வம் மாதப்பன், அவர் நீண்ட நாள் நெருங்கிய நண்பர். நல்ல சினிமாட்டோகிராஃபி நல்லா இருக்குது. மற்றபடி ஆதவ் பாலாஜி இந்த படத்தின் மூலம் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையணும்னு சொல்லி இறைவனை வேண்டிக்கிறேன். படம் நல்லா இருக்குது. ட்ரைலர் பார்க்கும்போது நல்லா என்கேஜிங்காக இருக்குது. ஒன்றே ஒன்று, அரசியலுக்கு மிகப்பெரிய ஒரு ஆயுதமாக தேவைப்படுறது பேச்சாற்றல். அதே மாதிரி திரைக்கு மிகப்பெரிய ஒரு ஆயுதமாக தேவைப்படுறது வந்து எழுத்தாற்றல். அந்த எழுத்தாற்றல் நம்ம எஸ்ஆர் ராஜன் சார்கிட்ட இருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த திரைப்படம் மிகப்பெரிய லெவலில் வெற்றி பெறணும் இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் வனிதா ஸ்ரீ. ஃபஸ்ட்டு படம் எனக்கு இமெயில். என்ன நிறையா புதுமுகங்களை அறிமுகப்படுத்தின மாதிரி என்னையும் அறிமுகப்படுத்தியிருக்காரு சார். மனோபாலா சார் கூட சேர்ந்து ஒரு நல்ல ஒரு சஃப்ரியான்ற ஒரு கேரக்டர் நான் நல்லா பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன் சார். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த ராஜன் சாருக்கு எனக்கு நான் எவ்வளோ நன்றி சொன்னாலும் அது மிகையாகாது. கண்டிப்பாக நான் இந்த படம் தான் எனக்கு ஃபஸ்ட்டு ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ எனக்கு என்ன பேசணுன்னு தெரியல, ஏன்னா எனக்கு இதான் ஃபஸ்ட்டு மேடையே. ஸோ இந்த மேடையில் எனக்கும் மரியாதை கொடுத்து சார் எனக்கு பேச சொல்லியிருக்காரு. ஸோ எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருமே பார்க்க வேண்டிய ஒரு படம் தான் இமெயில். ஏன்னா இப்போ இருக்கிற எல்லாருக்குமே இந்த ஒரு கேம்னால எவ்வளோ ப்ராப்ளமை ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கோம். நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. பட் ஆனால் எல்லாரும் எப்படி இந்த கேம்குள்ளே போய் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அந்த மாதிரி தான் இதுவும் கதை. கதை சொல்கிறேன்ல சார். ஸோ பாருங்கள், எல்லாருக்கும் பிடிக்கும். இனிமேல் எல்லாமே கேம் விஷயத்தில் சேஃபாக இருப்பாங்க. ஸோ இந்த படம் அது. Thank you, thanks.
இமெயில் படத்தில் நடித்திருக்கக்கூடிய நடிகர் ராம் சரண் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக ஆரஞ்சு மிட்டாய் பிரபா அவர்களை பேச அழைக்கிறேன்.
முன்னாடி பார்த்தாலே பயமாக இருக்குது. சரி, முன்னாடி பார்த்தா தான் பயமாக இருக்குன்னு இந்த பக்கம் பார்த்தா அதுக்கு மேலே பயமாக இருக்குது. ஏன்னா இருக்கிற ஆள் எல்லாமே பெரிய பெரிய ஜாம்பவான். பக்கத்தில் வனிதாக்கா இருக்காங்க. நல்ல வேளை சிரிச்சாங்க, கொஞ்சம் பயம் போயிடுச்சு. ஏன்னா வனிதாக்காவும் நானும் கடைசி தோட்டான ஒரு படம். இல்லைக்கா, நீங்கள் சிரிச்சாதான் அழகாக இருக்கீங்க. நீங்கள் உருன்னு தான் எனக்கு பயமாக இருக்குது. அக்காவும் நானும் ஒரு படம் இப்போ முடிச்சிருக்கோம், கடைசி தோட்டான ஒரு படம். ஸோ அதில் பாதி பயம் போயிடுச்சு. இப்போ சிரிச்சோன்னே மொத்த பயமும் போயிடுச்சு. ஆக்சுவலாக வந்து இமெயில் படம் வந்து எனக்கு ரெண்டாவது படம். நான் ஒரு யூடியூபர், ஆரஞ்சு மிட்டாய்ன்ற யூடியூப் சேனல் வச்சுருக்கேன். ஸோ என்னை கூப்பிட்டு வாய்ப்பு கொடுத்தது வந்து நம்ம ராஜன் சார். ஆக்சுவலாக வந்து இந்த படத்தை வந்து எஸ்ஆர் ராஜன் சார் தான் டைரக்ஷன் பண்ணார் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. அது சுத்த பொய். ஏன்னா அவர் டைரக்ஷன் பண்ணது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குழந்தை. ஏன்னா அவர் அப்படி தான் இருப்பார். எல்லாருக்கும் எப்படி அப்ரோச் பண்ணணும், ஒருத்தர் வந்து நம்ம நம்பி நடிக்க வந்திருக்காங்க அப்படின்னா அவங்களை எப்படி அப்ரோச் பண்ணணும், அவங்களுக்கு தேவையான ஃபுட்டு, தேவையான ரூம்பு, தேவையான பணம்.
வணக்கம். மேடையில் இருப்பவர்களை எல்லாம் நான் அறிமுகம் பண்ணல, அவங்க நிறைய அறிமுகமாயிட்டு இன்னும் அறிமுகத்தோடவே வாழ்ந்துட்டு இருக்காங்க. நிறைய வெற்றி படங்களை எடுப்பதற்கு ரொம்ப ஆர்வத்துடன் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள் உங்களை பார்த்து கொண்டு. இந்த இடத்துல வந்து நம்ம வந்து எஸ்ஆர் ராஜன் சார் வந்து ஜூது நம்மளை எப்படி சூது பண்ணி கவ்வுது அப்படின்னு ஒரு படம் எடுத்திருக்காரு. அந்த படத்தில் நான் பெங்களூரில் போய் ஒரு 2 நாள் ஷூட்டிங்கில் இருந்தேன். ஆனால் நல்ல டைலாக்லாம் அருமையாக இயக்கி கொண்டு போயிருக்காரு. அதுக்கு எதிரில் உள்ள கேரக்டரை எப்படி நம்ம மயக்கணும், அதன் பிறகு வந்து மனோபாலா சார்கிட்ட எப்படி டைலாக் டெலிவரி பண்ணி பேசணும், எல்லாம் ஒன்று விடாத கவனித்து அருமையாக இயக்கியிருக்காரு. இந்த கதையை வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போகும்போது எப்படி வெற்றி பெறணும்னு டைலாக்லாம் ரொம்ப ரூமில் போட்டு சிந்திச்சு யோசனை பண்ணி ஒன்று ஒன்றா எழுதியிருக்காரு. இந்த படம் வெற்றி பெறுறதுக்கு நான் வாழ்த்தி வணங்கி விழைகிறேன். நன்றி, வணக்கம். இமெயில் அவர் பாருங்க, பாலாஜி எப்படியெல்லாம் டெஸ்ட் பண்ணுறாரு பாருங்க. அங்கே வெளியில் வந்து இயற்கை சீற்றம் காத்துட்டு இருக்குது. திடீர்னு சொல்லுவாங்க வானம் கிழிஞ்சிச்சு, மேகம்லாம் கிழிஞ்சி போச்சு, தப்ப தப்பன்னு தண்ணி கொட்டிச்சுன்னுவாங்க. அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக முடிச்சுக்கோங்கன்னு வேறு சொல்லியிருக்காங்க. அப்படி இருந்தும் பாலாஜி மீண்டும் வளர்த்துட்டு இருக்கிறார். நன்றி, வணக்கம், விழைகிறேன்.
கோமல் சர்மா அவர்களை பேச அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் இனிமையான மாலை வணக்கங்கள். இந்த படம் வந்து ரொம்பவே ஒரு இம்பார்ட்டண்ட்டான சப்ஜெக்டில் வந்து எடுத்திருக்காங்க. இப்போ நீங்கள் டெக்னாலஜி பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பின்னாடி நின்றுட்டு இருக்கிற நிறைய டிவி வந்து லைவாக போயிட்டுருக்கு. ஸோ ஒரு நல்ல விஷயமா நாங்கள் எல்லாம் பேசிகிட்டு இருக்கிறது அந்த டெக்னாலஜி வைஸாக தான் எல்லாருக்குமே போயிட்டு அது சேர்ந்துட்டுருக்கு. ஸோ அது ஒரு ரொம்ப நல்ல விஷயமான ஆனது. இப்போ நிறைய பேர் நீங்கள் எஜுகேஷனாக பார்த்தீங்கன்னா, அவங்க யாராவது நீங்கள் நிறைய எஜுகேஷன் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய புது இப்போ சப்ஜெக்ட் வைஸாக நீங்கள் எவ்வளோ பார்த்தாலும் யூடியூப்லேயே போயிட்டு நீங்கள் எவ்வளோ சப்ஜெக்ட் வேணாலும் போயிட்டு கற்றுக்கலாம். ஸோ டெக்னாலஜி வந்து ரொம்ப நல்லது பண்ணியிருக்கு ஒரு இருக்கிற ஹியூமன் கைண்டுக்கு. பட் இப்போ நீங்கள் யங்ஸ்டர்ஸை பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எப்பவுமே பார்த்தாங்க கேமிங் இது எல்லாம் வந்து உட்காந்து அவங்க விளையாடிட்டு இருக்காங்க. ஸோ ஆஸ் அ ஸ்போர்ட்ஸ் பர்சனாக பண்ணும்போது ஒரு ஸ்போர்ட்ஸ் நீங்கள் ஒரு கிரவுண்டில் போயிட்டு நிறைய உங்களோட சக மனிதர்களுக்குள்ள சேர்ந்துட்டு நீங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் டெவலப் பண்ணுறது அதெல்லாம் இப்போ குறைஞ்சி போச்சு. ஸோ இப்போ வந்து இந்தியாவில் இருக்கிற யூத்தும் இல்லை இந்தியாவில் இருக்கிற சின்ன பசங்க எல்லாருமே வந்து அவங்களோட டைம் அண்ட் எனர்ஜி ஒரு நல்ல நல்ல விஷயங்கள் கற்றுக்கிறதுக்காக வந்து யூஸ் பண்ணாங்கன்னா நம்ம கிட்டங்க வந்து நிறைய கல்பனா சாவ்லா, நிறைய ஏபிஜே அப்துல் கலாம் மாதிரி நிறைய சயின்டிஸ்ட் வந்து வரலாம். இது ஆன்லைனில் வர கண்டென்ட்ஸ் எல்லாமே பார்த்துட்டு. ஸோ இந்த படத்தோட தயாரிப்பாளரும் டைரக்டருக்கும் வந்து வாழ்த்துறேன். ஏன்னா இது வந்து இவ்வளோ இம்பார்ட்டண்ட்டான சப்ஜெக்டில் வந்து படத்தை எடுத்திருக்காங்க. அண்ட் இதில் அசோக் பற்றி சொல்லியே ஆகணும். அவங்க வந்து நண்பர், கடின உழைப்பாளி. அவங்க ஒரு ஆக்ஷன் சீக்வென்ஸில் அவங்களோட காது கூட அவங்க கிழிச்சிட்டாங்க. ஸோ வாழ்த்துக்கள் அசோக், உங்களுக்கு இந்த படம் வந்து பெருசாக வரணும் உங்களுக்காக. ஸோ எனக்கு வாய்ப்பு கொடுத்தது ஜான் சாருக்கு ரொம்ப நன்றி.
அடுத்து நான் பேச கூப்பிடவங்களை பத்தி சொல்லணும்னா, இவரோட நடிப்புல எப்பவுமே ஒரு நேட்டிவிட்டி இருக்கும். என்ன கதாபாத்திரமா இருந்தாலும் தன்னோட ஆழமான நடிப்பு மூலமா நம்ம மனசுல தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய நடிகரும் ஒளிப்பதிவாளருமான அருள்தாஸ் அவர்களை பேச அழைக்கிறேன்.
அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த படத்தில் நான் நடிக்கலை. ஆனால் வந்து இயக்குனர் அவரும் எனக்கு பெருசாக அறிமுகம் இல்லை. மதுராஜ் சார்னு அவர் இப்போ ஒரு வெப் சீரிஸ் பண்ணிகிட்ருக்காங்க, அதை நடிச்சிக்கிட்டு இருக்கேன். ஸோ அவர் தான் என்னை கூப்பிட்டாரு, சார் போய் வாங்க, இந்த மாதிரி ஒரு படம் ஒன்று இமெயில்னு ஒரு படம் ஃபங்க்ஷன் ஈவினிங் வாங்கினார். ட்ரெய்லர்லாம் பார்த்தோம். நிறைய பேர் இப்போ அவங்க இந்த படம் சம்மந்தப்பட்டவங்க சொல்கிறத வச்சு பார்த்தா அது ஒரு இந்த கேமிங் பற்றி, அதோட ஸ்கேம் பற்றி சொல்கிறாங்க. அப்புறம் ஒரு நல்ல கண்டென்ட்டு. இன்னொன்று, ஒரு தயாரிப்பாளரே இந்த படத்தை இயக்கியிருக்காரு. நல்லா நிறையா செலவு பண்ணியிருக்காங்க படத்தில். கண்டிப்பாக இந்த படம் வந்து ஒரு பெரிய வெற்றி பெற வாழ்த்துக்கள். எஸ் சார், ராஜன் சார், வாழ்த்துக்கள் சார். இவருக்கும் இந்த படத்தில் ஒர்க் பண்ண ஆர்டிஸ்ட்டு, அப்புறம் டெக்னீஷியன்ஸ் அனைவருக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். Thank you.
Email படத்தின் கதாநாயகன் அசோக் குமார் அவர்களை பேச அழைக்கிறேன்.
அனைவருக்கும் மனமார்ந்த வணக்கங்கள். இப்போ தான் நேரில் பல பேரை சந்திக்கிறேன். ஸோ ஒரு வாரம் தாமதம் இருந்தாலும் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Wishing you all very happy, healthy 2024. And ஆரோக்கியமாக இருக்கணும். அப்போ தான் வாழ்க்கையில் இருக்கிற மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் நம்ம கொண்டாட முடியும். And also advance wishes for Thai Thirunal, for coming Pongal. மேடையில் அமர்ந்த பெரியவர்களுக்கும் இன்ஸ்பிரேஷன்ஸ்க்கும் நண்பர்களுக்கும், அருள்தாஸ் அண்ணன், ஆனால் நான் மனோர்னா உங்களோட மிகப்பெரிய ஃபேன். நான் எனக்கு நான் வீட்டிலலாம் அந்த மாதிரி பேசுகிறப்ப என்ன ஒரு மாதிரி உங்களை இமிட்டேட் பண்ணுவேன். ரொம்ப மகிழ்ச்சி உங்களை இன்றைக்கி நேரில் சந்திச்சதில். To all the other seniors, thanks to Komal, Sanoj, to seniors like Bhagyaraj sir, Rajan sir, and to everybody on stage. And இங்கே பயந்துட்டு இருந்தோம் ஒரு விதத்தில் மழை கொட்டிட போதோன்னு. அதையும் தாண்டி இந்த விழாவில் ஊக்கம் கொடுக்க வந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும், ப்ரெஸ் அண்ட் மீடியா ஃப்ரெட்டர்னிட்டி, பத்திரிகையாளர்கள், ஊடக நண்பர்கள், எக்ஸ்டெண்டட் ஃபேமிலி எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றி. And getting into Email, எனக்கு இந்த ப்ராஜெக்ட் எஸ்ஆர் ராஜன் சார் அறிமுகப்படுத்தினது வாஸ் ஒன் மிஸ்டர் சாய் மோரா. அவருக்கும் இந்த தருணத்தில் I need to say thank you. இந்த படத்தோட பேக் போன், அஸ்திவாரம் எல்லாமே is one person called SR Rajan. Madhu sir in fact பேசும்போதே எல்லாம் கஷ்டங்கள் தாண்டி தனிமரமாக நின்னார்னு சொன்னார். இதோட வேர், இந்த மரத்தோட வேர், இமெயிலுங்கிற இந்த மரத்தோட வேர் அவர் தான். What I like about Rajan sir is அவருக்கு சினிமா புதுசு. நான் ஃபஸ்ட் டைம் அவரை சந்திக்கும் போது இந்த கதையை நரேட் பண்ணார். கதையில் actually twist and turns, as the title suggest, இமெயில்னா online gaming, அதோட அடிக்ஷன், அதோட பாதிப்பு மூலமாக நம்ம எப்படி எந்த அளவுக்கு பாதுகாப்பாக இருக்கணும், அது மூலமாக என்ன நடக்குதுங்கிற விஷயத்தை தாண்டி ஒரு அழகான ஸ்க்ரீன் பிளே ரொம்ப கமர்ஷியலி வயபிளாக அவர் டிசைன் பண்ணியிருந்தார். ஒருத்தரோட மொதல் படைப்பில் இந்த லெவலுக்கு script wise, screenplay wise content எப்படிடா ஒருத்தர் சிந்திச்சாருன்னு பிரமிச்சேன். And what I like about him is சினிமாவை நேசிக்கிறவர்.
இந்த ஐடியா இருக்குது, இதை எப்படியாச்சும் ஸ்க்ரீனில் பிரதிபலிக்கிறதுக்கு நல்ல எனர்ஜிஸ் ஒன்று சேரணும். அதுக்காக சரி இந்த ஆக்டர்ஸ் இது தமிழ் கன்னடா பைலிங்குலாக பண்ணலான்னு இங்கேருந்து நம்ம இமெயிலில் ஒரு ரொம்ப அழகான ஃபீமேல் இருக்காங்க, who is not part of the on the dais today, Ragini Dwivedi. அவங்கள it was lovely to work with her as well. ரொம்ப ப்ரொஃபஷனலாக இருந்தாங்க. அண்ட் சினிமாட்டோகிராஃபர், எடிட்டர், இந்த மியூசிக் டைரக்டர், பேக்ரவுண்ட் ஸ்கோருக்கும் ஆக்சுவல் சாங்ஸ்க்கும் ஜுபின் சரும் ஒரு அவினாஷ் கவாஸ்கர், இப்படி நல்ல எனர்ஜிஸ் எல்லாம் ஒன்று சேர்த்துக்கிட்டாரு. ஃபைட் சீக்வன்சஸ் எல்லாம் பீர் மாஸ்டர்னு ஒருத்தர் பண்ணியிருந்தார். ஃபைட்டுக்கு ரெஃபரன்சஸ் எல்லாம் பார்க்கும்போது I felt இந்த ஜாக்கி சான் படங்களோ இல்லை குங்ஃபூ சார்ந்த படங்களோட ரெஃபரன்சஸ் எல்லாம் எடுத்தாங்க. இதெல்லாம் எப்படிடா நம்ம ரெப்ளிகேட் பண்ண போகிறோம்னு தோணிட்டு இருந்துச்சு. அப்போ பீர் மாஸ்டர்னு ஒருத்தர் நேபாளிலேருந்து வந்தார். கோமல் ரொம்ப அழகாக சொன்னாங்க, காது கிழிஞ்சு போச்சு, அதுக்குன்னு வாழ்த்துக்கள்னு அவங்க சொல்லலை. But sweet of her, thanks to mention that. But I think அந்த வலியெல்லாம் இது கடவுள் அனுகிரகத்தில் திரையில படம் கரை சேர்ந்து ப்ராப்பராக சேர்றப்ப அந்த வலியெல்லாம் தெரியாது. ராஜன் சாரோட இந்த துணிச்சலுக்கு அவருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். I wish him all the best, because இந்த படத்தின் மூலமாக நிறைய கற்றுக்கிட்டு இருந்திருப்பார் உறுதியாக. நம்ம எடுக்க போகிற கண்டென்ட்டை நேர்த்தியாக எடுக்க முடிஞ்சிச்சா, எல்லா எனர்ஜியும் சரியாக வந்துச்சா, நிறைய ஏரியாஸில் ஏமாற்றங்கள் எல்லாமும் அவருக்கு அனுபவிச்சார். பட் I think ஒரு பக்கபலமாக எஸ்ஆர் ஃபிலிம் ஃபேக்ட்ரின்னு ஒரு பேனரும் எஸ்ஆர் ராஜன் ஒரு டைரக்டரை அறிமுகப்படுத்துறதுக்கு இந்த என்டையர் அனுபவம் ஒரு பியூட்டிஃபுல்லான தருணமாக அமைஞ்சிருக்கு. I wish him all the very best. And email இனிமேல் உங்கள் கையில். ஸோ ப்ளீஸ் உங்களோட அன்பு ஆதரவு என்றென்றும் தேவை. Please keep supporting us and thank you so much for being. மனமார்ந்த நன்றி. Thank you.
இவங்க எந்த ஷோ பண்ணாலும் அவங்க தான் அதுல டாப். அந்த அளவுக்கு அவங்களோட பெஸ்ட் எஃபர்ட்ஸை தருவாங்க. ரியாலிட்டி ஷோல மட்டும் இல்ல, ஆக்டிங்லயும் நம்மள அசத்துவாங்க. நடிகை வனிதா விஜயகுமார் அவர்களை பேச அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். Happy new year. ரொம்ப நாள் கழித்து உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல வந்து ரொம்ப சந்தோஷம். அதுவும் இந்த புத்தாண்டு ஆரம்பித்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு இங்கே கிடச்சிது to come for this event. அது முக்கியமாக உங்களை சந்திக்கிறதுக்காகவே நான் வந்தேன். அண்ட் மேடையில் இருக்கிற எல்லாருக்கும் வணக்கம். Email, it's a very current trending title. The title itself ஒரு பெரிய ஈர்ப்பு கண்டிப்பாக இருக்குது. எல்லாருக்குமே இமெயில்னா என்னன்னு தெரியும். அது தெரியாத குழந்தை கூட இருக்காது. அந்த அளவுக்கு வந்து இமெயில் அப்படிங்கிறது வந்து ஒரு வெரி, எப்படி சொல்கிறது, ரொம்ப கேட்சி டைட்டில்னு கண்டிப்பாக சொல்லலாம். கண்டிப்பாக அது something to do with internet and something to do with there is ஒரு கதை கண்டிப்பாக இருக்குது, கண்டென்ட் இருக்குது அப்படிங்கிறது தெரியுது.
இவங்க SR film factory, SR Rajan அவர்கள் வந்து இந்த படம் வந்து எழுதி இயக்கியிருக்காங்க. Sounds like there is a lot of content and technicians and artist பேசுகிறத வச்சு பார்க்கும்போது something to do with gaming அப்படின்றது தெரியுது. இந்த கேம்னாலே பிரச்சனை தான். அது எந்த பிக் பாஸ் கேமாக இருந்தாலும் சரி, அது வந்து ஃபோனில் இருக்கிற கேமாக இருந்தாலும் சரி, it definitely has something to do with mind game இருக்கும் கண்டிப்பாக. அது எந்த கேமாக இருந்தாலும் அந்த மைண்ட் அதில் இன்வால்வ் ஆகும். ஸோ அந்த மைண்டுங்கிறது வந்து அவ்வளோ ட்ரிக்கியான ஒரு விஷயம். அந்த மைண்ட் நம்ம வந்து என்னதான் கேமுக்குள்ளே போனாலும் நம்மளோட மைண்டை வந்து ரொம்ப ரொம்ப ப்ரொடெக்டடாக வைக்கணும். அது எந்த கேமாக இருந்தாலும் சரி, லைஃப்லேயும் சரி, நம்மளோட மைண்டை நம்ம தான் ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும். அது இந்த காலத்து ஜென்ரேஷனில் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஏன்னா சின்ன பிறந்த குழந்தைக்கு கையில் கூட கூட ஐபேடை கொடுத்துட்றாங்க, ஃபோனை கொடுத்துட்றாங்க. அதுங்களுக்கு எல்லாமே தெரியுது. சின்ன குழந்தை அவங்களுக்கு ஒன்றும் தெரியாதுன்ற காலம்லாம் போயிடுச்சு. So they know more than us. போய் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணுறது கொள்வது. My kids also used to be, என்னோட குட்டி பொண்ணு ஜெயாலாம் வந்து பார்த்தீங்கன்னா 2-3 வயசில் ஃபோன் உள்ள போய் அந்த ஆப்பிளில் போய் பே பண்ணிடும். மாதம் மாதம் வந்து பில்லு வரும்போது மட்டும் ஒரு 99 ருபீஸ் போயிட்டே இருக்கும். என்னடா இந்த 99 ருபீஸ்னா ஏதோ ஒரு கேமுக்கு போய் போட்டுட்டு அது மந்த்லி ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது. 2 வயசு 3 வயசு. So kids are very smart. But அங்கே தான் நம்ம கற்றுக்கணும் தட் கிட்ஸுக்கு எவ்வளோ எக்ஸ்போஸ் பண்ணணும், எதில் எக்ஸ்போஸ் பண்ணணும், அவங்களுக்கு நல்லது கெட்டது கண்டிப்பாக சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கிறது. இந்த படத்தில் வந்து அந்த மாதிரி something to do with game and getting addicted and அதனால வந்து ஒரு சில ப்ராப்ளம்ஸ் அப்படிங்கிறது. நிறைய ஆக்ஷன் இருக்குது படத்தில், நிறைய பெண்கள் ஆக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ that is something புதுசாக இருந்தது பார்க்கும்போது. அண்ட் ரிச்சாக எடுத்திருக்காங்க. நான் சாங்ஸ் எல்லாம் நல்லா இருக்குது, ரிச்சாக நல்லா locations and all that. So கண்டிப்பாக இதில் வந்து ஒரு படம் எடுத்து இன்னைக்கு வந்து இந்த ஸ்டேஜ் வரைக்கும் வர்றது எவ்வளோ பெரிய விஷயன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த அளவுக்கு வந்து அவங்க ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு ஒரு பெரிய விஷயம் பண்ணுறாங்க. ஸோ ஆல்வேஸ் நீங்கள் ப்ரெஸ் மீடியா வந்து சொல்லவே வேண்டாம், நீங்கள் எப்போவுமே சப்போர்ட் பண்ணுவீங்க. அது எந்த படமாக இருந்தாலும் நீங்கள் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பீங்க. பட் மக்களும் வந்து எஃபர்ட் எடுத்து, ஏன்னா இந்த மாதிரி சின்ன படங்கள் நியூ கமர்ஸ் வச்சு எடுக்கும்போது தியேட்டருக்கு போய் பார்க்கறதுக்கான எஃபர்ட் கண்டிப்பாக எடுக்கணும். அது வந்து இந்த ட்ரெய்லர்லாம் பார்க்கும்போது they should get. But இந்த subject sounds interesting. So hopefully with உங்கள் சப்போர்ட் இந்த படம் வந்து மக்களிடையில வந்து ஒரு நல்ல ஒரு ரிவ்யூஸ் வரணும். And I wish the team and SR Rajan and all the actors and technicians all the best. And கண்டிப்பாக இந்த மாதிரி படங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். As always, thank you very much. Thank you.
So இந்த தருணத்தில் நம்ம இமெயில் படத்தோட ஆடியோவை லான்ச் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு முடிவு எடுத்திருக்கோம். ஸோ ஸ்டேஜில் இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் இயக்குனர் திரு கே பாக்யராஜ் மற்றும் தயாரிப்பாளர் கே ராஜன் இவர்கள் இருவரும் இணைந்து இமெயில் படத்தின் ஆடியோவை வெளியிட மற்ற சிறப்பு விருந்தினர்களும் படக்குழுவினரும் இணைந்து பெற்றுக்கொள்வார்கள்.